கேரளாவில் கொரோனா பயத்தின் காரணமாக அமெரிக்காவில் இருந்து வந்த கணவனை வீட்டிற்குள் விடாமல் வாசலிலேயே பல மணி நேரம் நிறுத்தி வைத்த மனைவியால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரையைச் சேர்ந்த பாஸ்கரன் என்பவருக்கும் கேரள மாநிலம் வெள்ளிமலை வாழவெளியைச் சேர்ந்த பெண் ஒருவருக்கும் திருமணமாகி குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில் பாஸ்கரன் குடும்பத்தினரை இங்கே விட்டுவிட்டு அமெரிக்காவில் பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் அமெரிக்காவில் இருந்து திரும்பிய அவர் மனைவி வீட்டிற்கு சென்றபோது கொரோனா பயத்தின் காரணமாக வீட்டிற்குள் அவரை அனுமதிக்கவில்லை. நீண்ட நேரம் கெஞ்சியும் மனைவி வீட்டிற்குள் அனுமதிக்காததால் மனம் நொந்த பாஸ்கரன் தனது சொந்த ஊரான மதுரைக்கு கார் மூலம் புறப்பட்டுச் சென்றார்.
ரீனா வந்து கதவை திறந்து விடு ரீனா.
അയാളുടെ വീടാ പെണ്ണുമ്പളാ അയാൾ ബഹളം പോവല്ലേ.
அந்த அண்ணா.
സാറേ, ഇടം തെന്മല പോലീസിൽ വിളിച്ചു പറഞ്ഞിട്ട് പോലും വന്നു. എല്ലാ സൗകര്യമുള്ള വീടാ ഇത്. പോലീസ് വരാൻ രക്ഷയില്ല.
Reena, corona time, Reena, corona time. The people don't want me to be outside. Please.